சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். நமது சிறப்பு விருந்தினர்கள் சிவ அமுதா கேசவன் அம்மா மற்றும் சிவரோகிணி அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். பன்னிரு திருமுறை பாடல்கள் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அம்மா. ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. எல்லா அடியார்களுக்கும் சிரம் தாழ்த்தி வணக்கம் சொல்லிக்கிறேன். வணக்கம். பதிகத்துக்கு போகலாம். இன்றைய பதிகம் என்ன பார்த்தீங்கன்னா பஞ்சாக்கர பதிகம். பாடுறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் சொல்லிடுறேன். சீரேறு நான்மறையும் செப்பரிய தந்திரமும் ஏரேறு நூல் பலவும் மேசரவே நாரோடு உணர்ந்தார் உளத்திலில கோங்கார தேவின் தனந்தாலினை நினைவான் சார்ந்து உன் மீது வைத்த நினைவான பற்றை ஒருபோதும் மாற்ற நினையேன். என் மீது வைத்த புரிவாம் உன் நட்பு மிடையாது இருக்க ஒரு கால் என் மீது பட்சம் இலையோ என்னை பெரிதி நீ மறக்க வரினும் உன் மீது குற்றம் உரையேன் எனக்கு உள் உணர்வாக உற்ற குகனே. குரு வாழ்க, குருவே துணை. ரோகிணி சிவா, நீங்க சொல்லுங்க. விநாயகர் துதி, நால்வர் துதி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூவியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழுமிசை கண் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமிழி திருவாதூர் திருத்தால் போற்றி. திருச்சிற்றம்பலம். விநாயகர் துதி பாடுவோம். உம்பர் தர சிவசிவா உப்பர் தரு தேனுமணி கசிவாகி உன்கடல் தேனமுதத்து உணர்வூற்றி என்பர சக்தி பருகி பல காலம் எந்த உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்கென வனத்து அணையோனே, தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே, அம்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே, ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, என்றென்றும் வேலும் மயிலும் துணை.
சிவ சிவ. வாங்க, இன்றைக்கு வந்து பதிகங்க.
ஆஹ்
ஹலோ.
வேலும் மயிலும் துணை இருங்கப்பா, பதிவு வேலை வந்து பாடிடுறேன்ப்பா. சிவ சிவா. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியோ பணியே அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உம்.
சிவ சிவ. வாங்க பதிகத்துக்கு போகலாம். பதிகம் வந்து பார்த்தீங்கன்னா துஞ்சலும் துஞ்சல் அப்படி சொல்லிட்டு இது வந்து பஞ்சாக்கர பதிகம். எந்த துன்பம் வரும்போதும் இந்த பதிகத்தை பாடுங்க, துன்பம் வந்து தூரம் ஓடிடும். அதனால இது பேர் வந்து ப துஞ்ச பஞ்சாக்கர பதிகம். சிவ சிவ. குரு வாழ்க, குருவே துணை.
இந்த பண் வந்து காந்தார பஞ்சமம். இது வந்து இறைவர் வந்து பிரம்மபுரீஸ்வரர் தோணியப்பர். இது வந்து அந்த பதிகம் எங்கே பாடப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா திருத்தோணிபுரம் பிரம்மபுரம். அதுக்கு வந்து பன்னிரெண்டு பேர் இல்லைங்களா? அங்கே வந்து இந்த திருத்தோணிபுரத்தில் பாடினது ஞானசம்பந்த பெருமான். அம்மை வந்து பெரிய நாச்சியார் திருநிலை நாயகி. இறைவி பெயர் வந்து பெரிய நாயகி திருநிலை நாச்சியார். சிவா திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அச்சடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே. மந்திர நாள் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன. செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்சு எழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்து வார்க்கிடர் ஆனகெடுப்பன அஞ்சு எழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவ. கொள்ள நமன் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. கொங்கள மன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சு தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்சு எழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி புகைப்பன அஞ்சு எழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன. தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கோணா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவன அஞ்சு எழுத்துமே.
புத்தர் சமன் கழு கையர் பொய்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரம் மாவன அஞ்சு எழுத்துமே. நல் தமிழ் ஞான சம்பந்தன் நாள்மறை கற்றவர் காழியர் மன்னன் உன்னிய அச்சமில் மாலையிரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பரவாரே. அச்சம் இல் மாலையிரைந்தும் ஐந்தெழுத்து உற்றன வல்லவர் உம்பரவாரே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இப்போ இந்த பதிகத்தை வந்து எதுக்கு பாடினாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க பதி கதைக்குள்ள போகலாம். ஞானசம்பந்த பெருமான் பார்த்தீங்கன்னா சீர்காழியில் அவதாரம் பண்ணவர் இல்லைங்களா? சீர்காழியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து தான் பிள்ளைக்கு வந்து அந்த ஆறு வயது ஏழு வய ஏழு வயதுல வந்து உபநயனம் பண்ணி வைப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த உபநயனம் பண்ணும்போது அந்த பிராமணர்லாம் வேதம் ஓதுவாங்க இல்லைங்களா? வேதம் ஓதி இவருக்கு வந்து புளித்தோலெல்லாம் போட்டு அதை அமர வச்சு பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவார் ஞானசம்பந்த பெருமான் வந்து பள்ளிக்கே போகலை இல்லைங்களா? எல்லாம் இறைவன் கொடுத்த ஞானத்தால பாடணும் எல் இருக்கிறவர் இல்லைங்களா? அந்த இறைவன் கொடுத்த ஞானத்தை வச்சு சொல்லி இந்த பதிகத்தை பாடுவார். அந்த பிராமணர்கள் ஓதுற வேதத்தை எல்லாத்தையுமே கம்முன்னு கேட்டுட்டு இருப்பாரு. கேட்டுட்டு கடைசியில் என்ன பண்ணுவாரு, அந்த உபநயனம் பண்ணும்போது இந்த ஒரு பதிகத்தை பாடுறாரு. இந்த ஒரு பதி துஞ்சு இந்த திரு ப பஞ்சாக்கர பதிகம்ன்ற இந்த ஒரு பதிகத்தை பாடின உடனே பிராமணர்கள் எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. இந்த குழந்தை வந்து ஸ்கூல் பள்ளிக்கூட பக்கமே போகவே கிடையாது, இந்த குழந்தை இந்த இறைவனோட ஞானப்பால் குடிச்சு இவ்வளோ அழகா எப்படி பாடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ந்து அசந்து போயிடுவாங்க. இந்த பதிகத்தான். இதுல ஞானசம்பந்த பெருமான் என்ன பண்ணுவாரு, நீங்க ஓதுற எல்லா மந்திரத்துக்கும் ஆதி மந்திரம் நமச்சிவாய மந்திரம், அஞ்சு ஆசி சிவபெருமான் அஞ்சு எழுத்து மந்திரம். அந்த அஞ்செழுத்து மந்திர ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுனாலே போதும், உங்களுக்கு வந்து எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். பூணூல் போடணும், உபநயனம் பண்ணணும், அதை பண்ணணும், அதெல்லாமே கிடையவே கிடையாது. அஞ்செழுத்து மந்திரத்தை ஓதி இறைவன்கிட்ட சரண் அடைஞ்சிட்டீங்கன்னா இறைவன் பார்த்துப்பாரு எல்லாத்தையுமே. உங்களுக்கு எந்த துன்பமா இருந்தாலும் இறைவன் பாதத்தை பிடிங்க, எப்பவுமே அஞ்செழுத்து ஓதுங்க, இதுக்கு மேல வேற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லுவாரு ஞானசம்பந்த பெருமான். இந்த ஒரு பதிகத்தை கேட்டுட்டு அவங்க எல்லாம் வந்து மூட்டை கட்டிட்டு போயிருவாங்க அந்த வேதியர்கள் எல்லாரும், வேதம் ஓத வந்தவங்க எல்லாருமே. ஏன்னா வேதத்துக்கெல்லாம் தலையாய மந்திரம் ஐந்தெழுத்து, அதை செய் ஓதுங்கன்னு சொல்லிட்டு ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவாரு. இதுதான் சிவா அந்த பதிகத்தோட வரலாறு. இந்த இப்ப எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த மன கஷ்டமா இருந்தாலும் இந்த ஒரு பதிகத்தை ஓதுனாலே போதும். ஏன்னா அந்த இறைவன் தான் எல்லாத்துக்கும் ஆதி மூலம் இறைவன் இல்லையா? அவரோட மந்திரத்தை சொல்லும் போது நம்மளுக்கு வேற என்ன வேணும்? சீஃப் இப்ப வந்து நம்ம நாட்டு முதலமைச்சர் வந்து கருணாநிதி முதல்ல வந்து கருணாநிதினு புடிச்சிட்ட பிறகு நம்ம இப்ப வந்து அதுக்கு பிஏ நம்ம தேட வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இது வந்து மெயினானவர் நம்ம சிவபெருமான். அவரோட அங்கேயத்தை பிடிச்சாச்சு. அவர் சொல்லும் போது மற்றது எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு ஞானசம்பந்த பெருமான். சிவா திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
ரொம்ப நன்றிங்கம்மா, அருமையா விளக்கம் கொடுத்தீங்க.
ம்.
அந்த லாஸ்ட் சொன்ன எக்ஸாம்பிள் சூப்பரா இருந்தது. மெயினான ஆளை பிடிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கு கீழே இருக்க ஆளை நம்ம போய் தேட தேவையில்லை, அவர் பார்த்துக்குப்பாரு எல்லாம். ரொம்ப ஆஹ் ரொம்ப ரொம்ப அருமையா இருந்ததுமா நீங்க பாட்டும் உங்களோட விளக்கமும்.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆஹ் ரொம்ப நன்றிம்மா. சிவரோகிணி அம்மா ரொம்ப அழகா பாடினீங்க. இந்த வாரம் முழுக்கும் எ- எங்களுக்காக வந்து நீங்க ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாட்டு பாடி விளக்கம் கொடுத்ததுக்காக மிக்க நன்றிம்மா. சிவரோகிணி அம்மா, அமுதா கேசவன் அம்மா, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வள வளமுடன் வையகம். சிவா திருச்சிற்றம்பலம். சிவ
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
நாகஜோதி அம்மா அதாவது பேசுறீங்களா? Best life. சரி, ஓகேம்மா, முடிச்சுக்கலாமா.
ம்.
குழுவில் இணைந்து பயணிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.